வணக்கம். இது பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஜனாதிபதி நம்பிக்கை. ஒன்பதாம் வகுப்பு மாணவனின் வங்கிக் கணக்கில் ரூபாய் எண்பத்தி ஏழு கோடி. குடு சொலைந்துவிற்கு பிணை. அரசியல்வாதிகளை பலப்படுத்தவே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டன. திருகோணமலை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்ட மியன்மார் எதிலிகள்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொண்ணூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை நேற்று பிற்பகல் தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசிர்வாதம் பெற்றுக் கொண்டார். முதலில் மல்வத்து விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரர் திப்படுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்ததுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அதனையடுத்து மல்வத்து மகாநாயக்க தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினர் செத்பிரித் பாராயணத்தை செய்து ஜனாதிபதிக்கு ஆசீர்வாதம் வழங்கினர். அதனையடுத்து அஸ்கிரிய விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வரகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அஸ்கிரிய பீடத்தின் அனுநாயக்க தேரர் ஆனமடுவே தம்மதஸ்தி தேரர், பிரதி பதிவாளர் நாரப்பனாவே ஆனந்த தேரர், முதியங்கன ரஜமகா விகாரியின் விகாராதிபதி முருத்தெனிய தர்மரத்ன தேரர் உள்ளிட்டோர் இதன்போது வருகை தந்ததுடன் அவர்கள் செத்பிரித் பாராயணம் செய்து ஜனாதிபதியின் எதிர்கால பணிகளுக்கு ஆசி வழங்கினர்.
இலங்கையுடனான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஒப்பந்தத்தின் மூன்றாம் மீளாய்வின் போது எட்டப்பட்ட பணிக்குழா மட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை ஆராய உள்ளது. இதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை எதிர்வரும் மாதங்களில் கூடவிருப்பதாகவும் அதன் தொடர்பாடல் திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கோசக் தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வு நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டு நிறைவேற்ற குழு அதற்கான அனுமதியை வழங்கியவுடன் இலங்கைக்கு மேலும் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கொடுப்பனவு கிடைக்கப்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மீளாய்வு கூட்டத்தின் போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு வரி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் நாடாளுமன்றத்தில் வைத்து அறிவித்திருந்தார். இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் செய்தியாளர் சந்திப்பில் வைத்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய ஜூலி கொசக் குறித்த இந்த விடயமும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையில் முன்வைக்கப்பட உள்ளது, மீளாய்வு அறிக்கையில் உள்ளடக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த பத்து நாட்களில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு இடங்களில் அரிசி தொடர்பான சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் பதில் பணிப்பாளர் திலகரட்ன பண்டாரா இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒன்பதாம் தேதி அரிசிக்கான புதிய விலைகள் அடங்கிய வர்த்தகமானி வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளிலும் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுவதாக எமக்கு பல குற்றச்சாட்டுகள் கிடைக்கப்பட்டது. இதன் காரணமாக சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் திலகரட்ன பண்டார தெரிவித்துள்ளார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கும் இடையே சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பத்தரமுல்ல சுருப்பாயுவில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவும் இணைந்து கொண்டார். இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையை அபிவிருத்தியடைந்த நாடாக மாற்றுவது அமெரிக்காவின் நம்பிக்கை எனவும் அரசாங்கத்தின் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா ஆதரவு வழங்கும் எனவும் தூதுவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
சலிந்து மால்சிக குணரத்ன இன்று குடுசலைந்து பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் நேற்று பாணந்துறை மேல் நீதிமன்ற நீதிபதி சமன்குமார முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது அவரை பிணையில் விடுவிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதன்படி அவர் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவருக்கு கடுமையான பிணை நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி மடகஸ்காரில் அவர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தர் புத்திக மனதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மேல் மாகாணத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான காவல்துறை உத்தியோகஸ்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் சந்தேக நபர்களை அடையாளம் காண்பதற்காக ஐநூறுக்கு மேற்பட்ட காவல்துறையினர் சிவில் உடையில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்க திலீபன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் நேற்று வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை சரீரப்பிணையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நாட்டின் அரசு சேவையை முறையான அரசு பொறிமுறையாக மாற்றும் சவால் தற்போது உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதுள்ள அரசு நிறுவனங்களை மீளாய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய குழுவினூடாக அரசியல் செல்வாக்கை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாராயண்பேட்டையில் உள்ள நிலமெதுர கட்டடத்தில் அமைந்துள்ள உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் அரசாங்க அதிபர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். அரசு நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என்றும் அரசு என்ற வகையில் முழு கட்டமைப்பையும் சரிவை கண்டுள்ளதெனவும் கூறியுள்ளார். சரிவடைந்திருக்கும் கட்டமைப்பை மீள உருவாக்க நாம் தயாரா இல்லையா என்பது குறித்து எம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளுக்கு அரசியல் அதிகாரம் மட்டுமல்ல அரசு சேவையும் பொறுப்பு கூற வேண்டும் என்பதையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் இருக்கின்ற கதிரை தொடர்பான பிரச்சினை தமக்கு இல்லை எனவும் கதிரையில் அமர வைப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்ற பிரச்சனையே நமக்கு இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக அல்லாமல் அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்காகவே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கை மது ஒழிப்பு பேரவையின் புதிய அலுவலக திறப்பு விழாவில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்காகவும் அரசியல்வாதிகளை பலப்படுத்தவும் கட்சி தாவும் நடவடிக்கையை மேற்கொள்ளவுமே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் இந்த கலாச்சாரத்திலிருந்து விலகி நல்லொழுக்கம் உள்ள நாகரிகமான சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் சமூக ஒழுங்கு குறித்து உண்மையான யதார்த்தமான புரிதலை அனைவரும் கொண்டிருக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் சாதாரண நபர்களின் வங்கிக் கணக்குகளில் திடீரென கோடிக்கணக்கான பணம் வரவு வைக்கப்படும் சம்பவங்கள் அவ்வப்போது நடந்து வருகிறது. பீகார் முசாம்பூரில் உள்ள ஒரு பாடசாலையில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் சைன் அலி என்ற மாணவன் தனது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் ஐநூறு எடுப்பதற்காக வங்கிக்கு சென்றுள்ளார். இதன்போது அவர் தனது வங்கிக் கணக்கில் பண இருப்பு விவரத்தை சரிபார்த்த போது அதில் ரூபாய் எண்பத்தி ஏழு தசம் ஆறு ஐந்து கோடி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் அவர் மீண்டும் இருப்பு விவரத்தை சரிபார்த்த போது அதே தொகை இருந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த மாணவன் தனது குடும்பத்திடம் விவரத்தை கூறி உடனடியாக வங்கி வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு சென்று புகார் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவரது வங்கிக் கணக்கில் தவறுதலாக பணம் வரவு வைக்கப்பட்ட தொகை திரும்ப பெறப்பட்டது. இந்த நிலையில் குறித்த மாணவனின் வங்கிக் கணக்கில் ரூபாய் எண்பத்தி ஏழு கோடி வரவு வைக்கப்பட்டமை தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடற்படையினால் பொறுப்பேற்கப்பட்ட நூற்றி இரண்டு மியன்மார் எதிரிகள் நேற்று காலை திருகோணமலை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவ்வாறு அழைத்து வரப்பட்டவர்களில் இருபத்தி ஐந்து சிறுவர்களும் கர்ப்பிணி பெண் உள்ளிட்ட முப்பது பெண்களும் அடங்குவதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். நூற்றுக்கும் மேற்பட்ட மியன்மார் எதிரிகளுடன் பயணித்த மீன்பிடி படகொன்று முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியை நேற்று வந்தடைந்துள்ளது. இந்த நிலையில் அவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்காக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதுடன் அவர்களை கரைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.